Sai Sai Sai.
omsairam. அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி என்னுடைய பிறந்த நாள். என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம்ம சென்னையில் அம்பத்தூரில் வெங்கடேஸ்வரராவ் நகர் என்ற இடத்துல அமைஞ்சுள்ள நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான சன்னிதானம் தான் ஸ்ரீ ஞான சாய்பாபா சன்னிதானம். ஸ்ரீ ஞான சாய்பாபா சன்னிதானத்தில் வந்து பாபாவுடைய அருளை வேண்டி என்னுடைய பிறந்த நாளுக்கு முன்னிட்டு இன்றைக்கி நான் இங்கே வந்திருக்கேன். எல்லாம் வல்ல சத்குரு ஷிரடி சாய்நாதருக்கு இந்த இடத்துல நன்றியை தெரிவிக்கிறேன். சாய்ராம். நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா என்னுடைய வாழ்க்கையில் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த பதினெட்டு ஆண்டுகள் பாபா கூடவே நம்ம பயணம் பண்ணி வரும்பொழுது நம்ம மனசு வந்து அவ்வளோ சந்தோஷம் கிடைச்சிது. என்னுடைய அப்பா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் எங்கள் அப்பா காலமானார். எங்கள் அப்பா காலமான பிறகு எங்களுக்குள்ள பல கஷ்டங்கள், பல கவலைகள் எல்லாமே எதிர்கொண்டோம். ஒரு கஷ்டமான சூழ்நிலை தள்ளப்பட்டோம். இதெல்லாம் தள்ளப்பட்டு இறுதியாக பாபா கிட்ட போகும்போது பாபா வந்து எனக்கு ஒரு யோசனை கொடுத்தார். அப்போ நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருந்தேன். அந்த கம்பெனி வேலையும் எனக்கு போயிடுச்சு. அப்போ பாபாண்ட கேட்டேன், பாபா எனக்கு என்ன வேலை கிடைக்கும், நான் எப்படி வந்து எதிர்காலத்தில் நான் வரப்போகிறேன் எனக்கு தெரியல பாபா அப்படின்னு. அப்போ பாபா வந்து ஷிரடியில் அவரை கும்பிட்டுட்டு குருஸ்தானத்துக்கிட்ட வர சொல்ல கொஞ்சம் தியானத்தில் இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு யோசனை கொடுத்தார் பாபா, நீங்கள் வந்து இது போல் வந்து சென்னையிலிருந்து சாய் பக்தர்களை ஷீரடிக்கு அழைச்சிட்டு வா அப்படின்னு பாபா ஒரு யோசனை கொடுத்தாரு. அந்த யோசனை அடிப்படையில் நான் அதுக்குண்டான முயற்சி எடுத்தேன். அந்த முயற்சி வந்து எனக்கு வெற்றி கிடைச்சிது. சாய்ராம். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டு காலமாக சென்னையிலிருந்து நான் ஷீரடிக்கு சாய் பக்தர்களை அழைச்சிட்டு போயிட்டு வரேன். என்னை நம்பி வர பக்தர்களை நான் ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்து கொண்டு போயிட்டு ஷிரடிக்கு கொண்டு போயிட்டு பாபாவுடைய தரிசனம் காட்டிட்டு மீண்டும் சென்னைக்கு கொண்டு வரேன். சென்னையில் மட்டுமல்ல, நிறைய தமிழ்நாட்டிலேருந்து நிறைய ஊருக்குலேருந்து பலதரப்பு சாய் பக்தர்கள் என் கூட வந்திருக்காங்க. நான் பாபாவுக்கு தான் இந்த நேரத்தில் நன்றிகள் நான் தெரிவிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு பக்தர்களுக்குமே ஒவ்வொரு வேலைகள் ஒவ்வொரு சேவைகள் வந்து பாபா கொடுக்குறாரு. சைரம், எனக்கு பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து ஷீரடிக்கு சாய் பக்தர்களை அழைச்சிட்டு போகிற ஒரு மாபெரும் சேவையை பாபா எனக்கு கொடுத்துருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிறவியில் மட்டும் இந்த சேவை வந்து கிடையாது. இன்னும் ஏழு ஏழு பிறவிக்கும் எத்தனை பிறவிக்கு நான் மனித பிறவி எடுத்தாலும் பாபா கொண்டான சேவைகள் நான் செய்யணும். பாபாண்ட கேட்கறது நான் அதுதான். பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் அருளாலும் இன்றைக்கி என்னுடைய பிறந்த நாள் ஸ்ரீ ஞான சாய்பாபா ஆலயத்தில் நான் வந்து பாபாண்ட திருவடியை வேண்டி அவருக்கு நன்றி கோடான கோடி நன்றிகள் தெரிவித்தேன். ஏன்னா அப்பா இல்லாத ஒரு ஒரு பையனுக்கு ஒரு ஒரு தந்தையாக ஒரு தாயாக ஒரு உயிராக அனைத்துமா சேர்ந்த ஒரு பாபாவாக நம்ம சத்குரு ஷிரடி சாய்நாதர் இருக்கார். அவருக்கு நன்றி தெரிவித்து இன்னைக்கு பாபாவுக்கு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணியிருக்கோம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாய்ராம். ஓம் சாய்ராம்.
सकलवेदनाः अववर्णेन कुत्रे मेसराजोजस्याः साई चीनो नामधेयस्याः सर्वेषां सककुटुम्बानां क्षेम धैर्यविद्युति आयुरारोग्य सत्यानाम् अभिवर्धयर्थं रोगदिडकाद्रकासिद्ध्यर्थं धन धान्य सक्षन्तान सकलसौभाग्यकार्थं देहारोग्यदामनसन्तोष साईनाथ परिपूर्ण अनुग्रह प्रसादाद कर्म पितृशापपाप निवृत्ति प्राप्त्यर्थं व्याधिरोग निवारण प्राप्त्यर्थं मनसङ्कट मनक्लेश निवृत्ति प्राप्त्यर्थं मनसन्तोषकर प्राप्त्यर्थं कार्य जयकर प्राप्त्यर्थं जन्मदिने ज्ञान साईनाथ परिपूर्ण अनुग्रह प्रसाद बलसिद्ध्यर्थम् அதிசீக்கிரமே விவாக அனுகிரக பிராப்தியர்த்தம் சாய்நாத குருவே நமோ நமக. பாதாரவிந்ததோ சதா நாமத்ய கரிஷ்யாமः. ஓம் காம் சாயிநாதாய நமः. ஓம் அகண்ட சச்சிதானந்தாய நமः. ஓம் அகில ஜீவஸ்தலாய நமः. அகிலவஸ்துசாராய நமः. ஓம் அக்பாராண்யபிவந்திதாய நமः. ஓம் அகிலாசேதானவிட்டாய நமः. ஓம் அகிலவேத சப்ரியாய நமः. ஓம் அகிலாண்ட ஸ்வரூபி பிண்டே பிண்டே பிருட்டிதாய நமः. ஓம் அக்ரண்யாய நமः. ஓம் அகரியபூமினே நமः. ஓம் அகணித குணாய நமः. ஓம் அசோக சன்னிவர்த்தனே நமः. ஓம் அச்சிந்த மகிம்னே நமः. ஓம் அசலாய நமः. ஓம் அச்சுதாய நமः. ஓம் ஆஜாதத்ரவே நமः. ஓம் அஜ்ஞானதீராதானம் சமாத நமः. ஓம் அஜன்மசிதிநாதகாய நமः. ஓம் அனீமாதி விபூஷிதாய நமः. ஓம் அத்யுன்யத துனி ஜ்வாலாமாக்வைவ நிவர்த்தகாய நமः. மகா சாரதாபி வக்ரத்ரே நமः.
தபஸ்தாத நமகாதி நம ஸ்வாகாய நம ஓம் அன்னதான சதாரிட்டாத நமகாதி புருஷே புகை நமகாவும் அத்ருஷ்ய லோகசஞ்சாரிணே நம துருடவுரதிரே நம துவைதானந்த தத்வஞானாத நம அத்புதானந்த சக்தரே நம அதிஷ்டானாத நம தர்மரதர்ஜே நம யஜ்ஞாய நம அதிபூதாத நமகா அதிதேவதாய நமகாவும் அத்தட்சகாய நமகானந்தாய நமகாவும் அனந்தநாம்னே நமகாவும் அனந்தகுலபூஷணாத நமகாவும் அனந்தாச்சாரிய வித்யாய நம கிருதே நம சச்சிதானந்த குருவ சாய்நாத குருவே நமோ நமகானேக பிரார்த்தனாஞ்சலிம் சமர்ப்பயாமி. அமிர்தம் பிரம்ம பூர்வஸ்ருவம் நாளிகேரண்டத்வத கதலி பலதாம்பூலம் அமிர்தம் யதாபாகம் நிவேதயாமி. ஓம் சிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். பேரருளாலே இன்றைய தினம் பிறந்த நாள் விழா காணும் சாய் சீனு பாபா வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு வேலையை கொடுத்துருக்கார். உங்களுக்கு வந்து அனைத்து பக்தர்களையும் சீரடி ஸ்தலத்திலே கொண்டு போய் அவங்கள தரிசனம் பண்ணி கொண்டு வர பாக்கியத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கார். நீங்கள் எப்போதும் இந்த சேவையை தொடர்ந்து செய்யணும். கூட பாபா இருந்து உங்களுக்கு கூடவே இருப்பார். அடுத்த வருஷம் இதே பிறந்த நாளில் தம்பதிகளாக வந்து இங்கே வந்து பாபாவை பார்க்கணுன்னு பாபாட்ட ப்ரேயர் பண்ணி கோரிக்கை வைப்போம். பாபாட்ட ஞானசாய் பாபா ஆசீர்வாதத்தில் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பாரு. சதமானம் பவதி சதாய புருஷதேந்திரியாயு சேவேந்திரஜே பிரதிதிஷ்டதி தனம் தானியம் பசும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாதுஹு ஞானசாயிநாத பரிபூர்ண அனுக்கிரக பிரசாத பல சித்திரஸ்து. சந்தோஷமா பாபா சாய்நாத பரிபூர்ண அனுகிரக பிரசாத பல சித்திரஸ்து.
சைரம் ஸ்ரீ ஞான சாய்பாபாவுடைய ஆலயத்துக்கு வந்த பிறகு நம்ம கொண்டு வந்த மாலை பாபாவுக்கு போட்டோம். பாபாவுடைய கழுத்தில் போட்ட மாலை நமக்கு கிடைச்சது. கோடான கோடி நன்றிகள் பாபாவுக்கும் நம்ம பண்டிட் குருஜிக்கும் பரசுராம குருஜிக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னுடைய பிறந்தநாளை முன்னிட்டு நம்ம ஞான சாய்பாபா கோயிலில் பார்த்தீங்கன்னா துணி பூஜை செஞ்சோம். இந்த துணி பூஜை வந்து ரொம்ப ரொம்ப சர்வசக்தி படைத்த பூஜை. சரி, இந்த துணி பூஜை செய்கிறது மூலியம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்பட்ட கர்ம நிலைகள் எல்லாமே சீக்கிரம் அகலும். நம்மளுடைய முன்னோர்கள் சாபங்கள், அதாவது முன்னோர்கள் சாபங்கள் எதனா நமக்கு இருந்தால் கூட அந்த சாபங்கள் நம்மளை விட்டு அகலும். பாபாவுடைய கடைக்கண் பார்வையும் அவர் அருளும் ஆசியும் நமக்கு கிடைக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பது விதமான நவதானிகள் எல்லாமே பாபாவுடைய திருவடியில் வச்சு வேண்டிக்கிட்டு முதல்ல ஒன்பது சுத்துகள் பாபாவை சுற்றி வர சொல்கிறாங்க. சரி, இந்த ஒன்பது சுத்துக்கள் நம்ம சுத்தும் பொழுது நம்ம கையில் பார்த்தீங்கன்னா ஒன்பது விதமான நவதானியங்கள் இருக்கும். அதே போல் ஒரு மட்டை தேங்காய் இருக்கும், கூடவே தேன் இருக்கும். இதை வந்து நம்ம கையில் அப்படியே ஏந்திக்கிட்டு பாபாவுடைய திருநாமத்தை சொல்லி இந்த ஒன்பது சுத்துக்கள் நம்ம சுற்றி வரணும். ஒன்பது சுத்துக்கள் சுத்தும் பொழுது ஒன்பது விதமான நவகிரகங்கள் இருக்குது. எல்லா கிரகங்களும் மனசில் நினச்சிக்கிட்டு நமக்கு குரு பகவான் பாபாவுடைய நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இந்த ஒன்பது சுத்துக்கள் நம்ம சுற்றி வந்து க நம்ம துணிக்கு இந்த பூஜையை சமர்ப்பணம் பண்ண போகிறோம். இன்றைக்கி பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி என்னுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு நம்ம ஸ்ரீ ஞான சாய்பாபா ஆலயத்துக்கு நம்ம வந்திருக்கோம். நான் நேற்றுக்கு முன்னிருந்து முன்தினம்தான் குரு பூர்ணிமா விழா ஷிரடியில் அட்டன் பண்ணிவிட்டு சென்னைக்கு திங்கட்கிழமை பதினாலாம் தேதி திங்கட்கிழமை இரவு வந்து சேர்ந்தேன். மறுபடியும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி புதன்கிழமை ஒரு நாள் கேப் தான் நடுவில் இன்றைக்கி நம்ம ஸ்ரீ ஞான சாய்பாபா ஆலயத்துக்கு வந்துட்டோம். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சமான ஒரு ஆலயம் இந்த ஞான சாய்பாபா ஆலயம். ஏன்னா ஷிரடியில் நம்ம பாபா எப்படி அந்த முகத்தோற்றத்தில் இருப்பாரோ அது போல் ஒரு அற்புதமான முகமைப்பு கொண்ட ஸ்ரீ ஞான சாய்பாபாவோட அந்த தோற்றத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இங்கே பாபாவை பார்த்து பார்த்தீங்கன்னா அவருடைய பாதத்தை தொடலாம், அவருடைய முகத்தை தொடலாம், அவரோட பேசலாம். இது போல் அற்புதங்கள் எல்லாமே இந்த ஞான சாய்பாபா ஆலயத்தில் நம்ம அனுபவிக்கலாம். இந்த ஞான சாய்பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் நம்மளுடைய எல்லா பணிகளும் நம்மளுடைய எல்லா செயல்களும் கண்டிப்பாக வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு, குறிப்பாக எல்லா சாய் பக்தர்களுமே எல்லாமே நலமானவரும் ஆரோக்கியமுடையனும் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் தொடர்ந்து நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த ஒன்பது சுத்துக்களும் நம்ம சுற்றி முடிச்சுட்டு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா தோரகமாயி இருக்குது. அங்கு தோரகமாய் கிட்ட இருக்க துணிமாண்ட இந்த நவதானியங்களை கொண்டு போக போகிறோம். அங்கே கொண்டு போன பிறகு பண்டிட்ஜி பரசுராமர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு துணி பூஜை பண்ண போகிறாரு. இப்போ நம்ம நேராக தோரகமாயண்ட போகலாம். சைரம். ஓம் சைரம், ஜெய் சைரம்.
ராம சிவ மாருத்யாதி ரூபாய நமஹ. ஓம் சேசாயினே நமஹ. ஓம் கோதாவரிதர சீரடிவாசனே நமஹ. ஓம் பக்தகிருதார்த்தாத நமக. ஓம் சர்வகிருத்வாசினே நமஹ. ஓம் பூதாவாசாத நமஹ. ஓம் பூதபவிஷ்யபவிதாத நமஹ. காலாதீதாத நமஹ. ஓம் காலாத நமஹ. ஓம் காலகாலாத நமக. ஓம் காலதர்ப்பதமனாத நமஹ. மிருத்யுஞ்சயாத நமஹ. மர்தியாத நமக. மர்தியாபயப்பிரதாத நமக. ஜீவாதாராய நமஹ. ஓம் சர்வாதாராத நமக. பக்தாவண சமர்த்தாத நமஹ. பக்தாவண பிரதிஞாத நமக. சதாத நமஹ. ரோகிரேமதாத நமக. தனமாங்கல்ய பிரதாத நமஹ. ருத்திஷிதாத நமக. புத்திரமித்திர கலத்திரவந்ததாத நமக. யோகேஷ மகாத நமக. அவத்பந்தவாத நமக. மார்கபந்தவே நமக. ருக்மிமுதிவர்கா வர்கதாத நமஹ. பிரியாத நமஹ. பிரீதிவர்தனாத நமக. அந்தர்யாமினே நமஹ. சச்சிதாத்மே நம. ஆனந்தாத நமக. ஆனந்தாத நமக. பரமேஸ்வராத நமக. பரபிரம்மணே நமக. பரமாத்மே நமக. பரமசிவாய நமக. பரமேஸ்வராத நமஹ. ஓம் ஞானஸ்வரூபிணே நமஹ. ஜெகதப்திரே நமஹ. ஓம் பக்தானாமாதுருதாத்ரவிதாமகாத நமக. பக்தவே பிரதாத நமக. பக்தபராதிநாத நமக. பக்தானுகிரக காதராத நமக. சரணாகதவஸ்ராத நமக. பக்தி சித்திப்பிரதாத நமஹ. ஞான வைராக்கியதாத நமஹ. பிரேமப்பிரதாத நமஹ. சம்சயம் ஹிருதய துர்பல்ய பாபகர்ம வாசனாட்சேகராத நமக. கிருதவிந்தாத நமக. கர்மசுந்தரே நமக. சுத்த சதுத நமக. குணாதி குணாத்மே ஆனந்த கல்யாண குணாத நமக. அமித பராக்கிரமாத நமக. ஜெயினே நமக. துருதுடாதேவ்யாத நமக. பாரதிதா நமக. துரோகே சஸ்கந்தே நமக. சக்கிரடித நமக. சுரபசக்திமூர்த்தயே நமः. ஓம் சுரபடந்திராத நமக. சுலக்ஷணாத நமக. வசுர்பஷமூர்த்தயே நமः. ஜெயந்தாத நமः. ரூபாபியக்தாத நமக. சூக்ஷமாத நமக. ஓம் சர்வாந்தர்தாமனே நமः. ஓம் மனோபாகதீதாத நமः. பிரேமமூர்த்தயே நமக. விஸ்வபதலவாய நமः. சகாய ஸ்வகாத நமக. நாதராத்மேனாதர்வாரக்ஷகர்மணே நமः. புண்ணிய சிரவணகீர்த்தனாத நமः. தீர்த்தாத நமः. வாசுதேவாத நமः. சதானந்தே நமக. சத்பரணாத நமக.
மகாபாவனானகாத நமகா விரதம் சமய நமகா பாஸ்கர பிரபாத நமகா பிரம்மச்சரிய தப ஸ்ரீஹரதா நமகா சத்திய கர்ம பாரணாத நமகா சித்தேஸ்வராத நம சங்கல்பாத நம யோகேஷாத நம பகவதே நம பக்தவத்சலாத நம சத்புருஷாத நம புருஷோத்தமாய நம ஓம் சத்திய தத்துவகாத நமகா ஓம் காமாதி சர்வஜானதும்னே நம வேதானந்தன பிரசாத நமகா சமசர்மத சன்மதாத நம தட்சிணாமூர்த்தே நமகா வெங்கடேசரமணாத நமகா அற்புதானந்திரிய நம பிரபணாதிகராத நமகா சம்சார சர்வதுகட்டகராத நமகா சர்வதுர்மான்மா சர்வாந்தர்பகிஸ்தினோ சர்வமங்கலகராத நமகா சர்வாபீட்டபல பிரதானமா சர்வசன்மார்க்க ஸ்தாபனாத நமகா சத்குரு சாய்நாத குருவே நமோ நமஹ. ஓம் அநேக கோடி பிரார்த்தனாஞ்சலிம் சமர்ப்பஜாமி.